விமானத்தையே ரெக்கார்டிங் ஸ்டுடியோவாக்கிய harrisjayaraj நடுவானில் நடந்த அற்புதம். தமிழ் திரையுலகின் இசையமைப்பாளர்களில் இளையராஜா, தேவா, AR ரஹ்மானுக்கு அடுத்தபடியாக கவனிக்க வைத்தவர் harrisjayaraj. மேற்சொன்ன மூவரின் காம்பினேஷன்களையும் கலந்து புதுவித இசையை கொடுப்பதில் தன்னிகரற்று விளங்கி பல ஹிட் பாடல்களை கொடுத்து வருகிறார் harrisjayaraj. தான் கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கலைப்புலி தானு இவரை ஆளவந்தான் படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகப்படுத்தலாம் என்றிருக்க, அந்த நேரத்தில் கௌதம் மேனனின் மின்னலே படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமானார். எனவே ஆளவந்தான் பட வாய்ப்பினை அப்போது இழந்துள்ளார் harrisjayaraj. ஆனாலும் மின்னலே படம் பாடல்களுக்காகவே ஓடியது என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. குறிப்பாக வசீகரா என்ற மெலடியும் அழகிய தீயே என இளசுகளை உசுப்பிவிட்டதும் பூ போல் தீ மியூசிக்கிலும் புதுவித எனர்ஜியை கொடுத்தார் harrisjayaraj. தொடர்ந்து வாரணம் ஆயிரம், காக்க காக்க, என்னை அறிந்தால், வேட்டையாடு விளையாடு, பச்சை கிளி முத்துச்சரம், துருவ நட்சத்திரம் போன்ற படங்களில் மறக்க முடியாத ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் harrisjayaraj ஒருமுறை தனது ஸ்டுடியோவிற்கு தேவையான இசை கருவிகளை வாங்குவதற்காக ஜெர்மனி சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர் இருமுகன் படத்திற்காக இசையமைத்துக் கொண்டிருந்தார். அந்த நேரம் இயக்குனர் தரப்பிலிருந்து ஒரு அவசர போன். நாளை மறுதினம் ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகிறது, அந்த நேரத்தில் இருமுகன் டீசர் வெளியிட்டால் நன்றாக இருக்கும், அதற்கு உடனே பின்னணி இசை தேவை என்று கேட்டிருக்கின்றார். அப்போது உடனே கையில் இருந்த கீபோர்டை எடுத்து ஜெர்மனி செல்ல 10 மணி நேரத்திற்கும் மேல் ஆகும் என்பதால் பயணத்தின் முழுக்க டீசருக்கான பின்னணி இசை கோர்வையினை விமானத்தில் பறந்து கொண்டே போட்டிருக்கிறார். இதனை பார்த்து ஏர் ஹோஸ்டஸ் இவர் என்ன செய்கிறார் என்று பைலட்டிற்கு தகவல் தெரிவிக்க அவர்களும் வந்து பார்த்திருக்கின்றார்கள். உடனே ஹாரிஸ் ஜெயராஜுக்கு மேலும் தேவையான வசதிகளை செய்து கொடுத்தனர். இப்படி இரவெல்லாம் கண்விழித்து ஒரு விமானத்தையே ரெக்கார்டிங் ஸ்டுடியோவாக மாற்றி இருமுகன் படத்திற்கான டீசர் இசையை அமைத்துக் கொடுத்திருக்கிறார் harrisjayaraj.